ஒரு மனிதனை ஷைத்தான் வழிகெடுக்க விரும்பினான்டா அவன் செய்யற முதலாவது வேலை என்னென்றால் அவனை அறிவை விட்டும் தூரமாக்குவான், அறிவுடைய சபைகளை விட்டு தூரமாக்குவான். அப்ப ஒரு மனிதனை அறிவு தேட விடாம ஆக்கிவிட்டால், படிக்க விடாம ஆக்கிவிட்டால், மார்க்கத்தை தேடி தேடி படிக்காம அவனை ஆக்கிட்டால் அவன் அழிவினுடைய ஆரம்ப நிலைக்கு வந்து விட்டான். அழிவினுடைய ஆரம்பம் அல் ஜஹல், அறியாமை. இதுதான் அழிவுடைய ஆரம்பம். எல்லா விடயங்களுக்கும் காரணம் இதுதான். ஒரு மனிதன் ஏன் ஷிர்கில் இருக்கிறான்? ஜஹல், அறியாமை. விதிவிலக்காக அறிந்தாலும் அது உண்மையான அறிவு அல்ல, பயனுள்ள அறிவு அல்ல. அறிந்தால் அமல் செய்வான், அதுதான் பயனுள்ள கல்வி, பயனுள்ள அறிவு. ஒரு அறிஞ்சு வச்சால் மாத்திரம் போதாது, அது ரெண்டாவது பகுதியில் வரும். அப்ப எனவே முதலாவது அடிப்படை ஜஹல். ஏன் ஷிர்க் வைக்கிறான்? அல் ஜஹல். ஏன் இணை வைக்கிறான்? ஏன் நிராகரிக்கிறான், குஃப்ரு செய்கிறான்? ஜஹல். ஏன் ஒரு மனிதன் பித்அத் செய்கிறான்? அல் ஜஹல், அறியாமை. ஏன் பாவம் செய்கிறான்? அறியாமை. அவனுக்கு தெரியுது இந்த பாவம் இது பாவம் என்று, ஆனா செய்கிறான். இதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்று அவன் அறியாமல் செய்கிறான். எல்லா விடயங்களுக்கும் அறியாமை. தொழுகை அது சரியாக ஏன் உள்ளச்சத்தோடு தொழ முடியவில்லை? அல் ஜஹல், அறியாமை. நேரம் தவறி ஏன் தொழுகிறான்? அறியாமை. உண்மையான தொழுகையில இன்ட்ரெஸ்ட், உண்மையான தொழுகையினுடைய அந்த அந்த ருசியை உணர்ந்தவன், அறிந்தவன் தொழாம இருக்க மாட்டான். அப்ப எனவே அங்க ஒரு ஜஹல் இருக்கிறது. இந்த ஜஹல் அறியாமை என்பது பெரிய ஒரு பரந்த தலைப்பாக இருந்தாலும் அடிப்படை அறியாமை கிளை சட்டங்களோடு கிளை அம்சங்களோடு சேர்ந்த அறியாமை என்று வாழ்க்கையினுடைய அழிவை நோக்கி உங்களை வாழ்க்கையில கொண்டு போறது, வாழ்க்கையினுடைய ஒரு மனிதனை வாழ விடாமல் தடுப்பது, ஒரு மனிதனுடைய நிம்மதியை பறிப்பது, ஒரு மனிதனுடைய உள்ளத்தின் ஆரோக்கியத்தை பறிப்பதில் முதன்மையான அடையாளம் ஆரம்பம் அல் ஜஹல். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்து நாள் நெருங்க நெருங்க இந்த ஜஹல் அதிகரிக்கும்னு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த ஜஹல் நம்ம இதுக்கு முன்னாடி சில உரைகளை பார்த்திருக்கிறோம். என்ன இன்ன பைன யதை ஸஅல ஐயாமன் யன்சிலு ஃபீஹல் ஜஹல், கியாமத்து நாள் நெருங்க நெருங்க அறியாமை கூடும்னு சொன்னாங்க. இன்னைக்கு அறியாமை அல் ஜஹல், இது அழிவினுடைய ஆரம்பம்.